சுவாசம் சுவாசம் வாழ்வில் உயிர்ப்பின் அடையாளம். மனிதருக்கு மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் சுவாசங்கிறது மாபெரும் அத்தியாவசிய தேவை. மனித வாழ்வில் சுவாசத்தின் முக்கியத்துவத்தை கொரோனா காலம் மிக பெரிய அளவில் உணர்த்தியது. சுவாசம் குறையும் போதெல்லாம் வாசம் காணாமல் போய்விட்டதோங்கிற கொரோனா பயத்தின் உச்சத்திற்கு நாம் அனைவரும் சென்றோம். இப்படி சுவாசம் தடைப்பட்ட போதெல்லாம் சுவாசத்திற்கு செயற்கையாக தேவைப்பட்ட ventilator உள்ளிட்ட சுவாச கருவிகளின் முக்கியத்துவத்தையும் நாம் அப்போது அறிந்திருப்போம். நம்மள பலருக்கும் ventilator ங்கிற ஒரு விஷயம் கொரோனாவிற்கு முன்பிருந்தே தெரிந்திருக்கும். எளிமையா சொல்லணும்னா பெரும்பாலான சளி உள்ளிட்ட சுவாச கோளாறுகள் உள்ளவர்கள் இன்ஹேலர்னு சொல்லக்கூடிய சிறிய அளவிலான சுவாச கருவிகளை உபயோகப்படுத்தியிருப்பாங்க. இப்படி உயிர் வாழ செயற்கை சுவாச கருவிகளை பயன்படுத்தி சுவாசத்தை தக்க வைத்து தங்கள் வாழ்வை புதுப்பித்து மீட்டு கொள்ள விரும்பிய பலரும் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறது அதிர்ச்சியான ஒன்று. புற்றுநோய் பாதிப்பை சுவாச கருவிகளால் பெற்றவர்கள் உலகெங்கும் ஒரே ஒரு நிறுவனத்தை தான் குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த நிறுவனம் வீட்டு உபயோகப் பொருட்கள் முதல் பல்வேறு எலக்ட்ரானிக் சாதனங்களை தயாரித்து வரும் மிக பிரபலமான philips நிறுவனம் என்றால் அது மேலும் அதிர்ச்சியை தருகிறது. philips நிறுவனம் உலக அளவில் உயிர்காக்கும் மருத்துவ கருவிகள் உள்ளிட்ட பல்வேறு எலக்ட்ரானிக் சாதனங்களை பல ரகங்களில் தயாரித்து விற்று வருகிறது. அதுல குறிப்பா சொல்லணும்னா சுவாசம் தொடர்பான பல்வேறு ரகங்களிலான வகை வகையான சுவாச கருவிகளையும் உலகம் முழுக்க philips நிறுவனம் விற்பனை செய்து வருது. philips நிறுவனத்தின் இந்த சுவாச கருவிகளை பல்வேறு மருத்துவர்களும் மருத்துவமனைகளும் சிபாரிசு செஞ்சாங்க. ஆனா அந்த philips நிறுவனம் கொரோனா காலத்துல விற்ற சுவாச கருவிகள்ல லாப நோக்கத்தோடு வியாபார தந்திரத்தை காட்டினதுனால philips செயற்கை சுவாச கருவிகளை பயன்படுத்திய பெரும்பாலானவர்கள் புற்றுநோய் பாதிப்புக்கு ஆளாகியிருக்காங்க. அப்படி என்னதான் செஞ்சது இந்த philips நிறுவனம்? philips நிறுவனம் கொரோனா காலத்துல அதிக அளவிலான செயற்கை சுவாச கருவிகளை விற்கணுங்கிற லாப நோக்கத்தோட அந்த கருவிகள்ல பஞ்சு போன்ற நுரைப்பொருளை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த பஞ்சு போன்ற நுரைப்பொருளை பொருத்துறதுங்கிறது இயல்பான ஒண்ணுதான். ஆனா அதுல philips செஞ்ச தவறு என்ன தெரியுமா?
philips நிறுவனம் செயற்கை சுவாசத்திற்காக பயன்படுத்துற கருவிகள்ல உயர் ரக பஞ்சு போன்ற நுரைப்பொருளுக்கு பதிலா சோஃபா மற்றும் மெத்தைகள் தயாரிப்புல பயன்படுத்தக்கூடிய மிகவும் மலிவான ஃபோம் நுரைப்பொருளை பயன்படுத்தியிருக்கு. ஃபோம் நுரைப்பொருளை சில தயாரிப்புகள்ல பயன்படுத்துறாங்க. அது சோஃபா மற்றும் மெத்தைகளுக்கு மட்டுமே அவசியமா பயன்படுது. முழுக்க முழுக்க லாப நோக்கத்துல தரம் குறைவான பொருளை கொண்டு இந்த செயற்கை சுவாச கருவிகளை தயாரிச்சிருக்கு philips. உயர் ரக பஞ்சு நுரைப்பொருளை பயன்படுத்தி இருந்தா இந்த சுவாச கருவிகளால இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. ஃபோம் போன்ற சாதாரண பொருளை சுவாச கருவிகள்ல பயன்படுத்துறது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு மனிதாபிமானம் அற்ற செயல்னு இன்னைக்கு உலகம் கருதுது. ஃபோம் நுரைப்பொருளை philips போன்ற ஒரு பெரிய நிறுவனம் பயன்படுத்துறதுங்கிறது மக்களால ஏற்க இயலாத ஒரு விஷயம். மக்கள் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இதனால ஏமாற்றப்பட்டிருக்காங்க. மலிவான ஃபோம் நுரைப்பொருளை கிளினிக்கல் முறையில பயன்படுத்தினதுனால இந்த செயற்கை சுவாச கருவிகளை பயன்படுத்தின பலருக்கும் மூக்கு, தொண்டை மற்றும் நுரையீரல்ல சாதாரண எரிச்சல் முதல் வாய்ப்புண் மேலும் உயிரை பறிக்கக்கூடிய புற்றுநோய் வரை ஏற்படலான்னு மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா இந்த செய்தி வெளிவந்ததுக்கு காரணமே இத்தகைய பாதிப்புகள் தான். கொரோனா காலத்துல பெருமளவுல கொரோனா பாதிப்புக்கு உள்ளான பலரும் தங்களோட உயிரை காத்துக்கிறதுக்காக தரமான பொருள்னு நம்பி philips செயற்கை சுவாச கருவிகளை பயன்படுத்தினாங்க. அப்படி பயன்படுத்தின பெரும்பாலானவங்க இன்னைக்கு தொண்டை புற்றுநோய் உள்ளிட்ட பல நோய்களுக்கு ஆளாகி ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் எப்படி வெளியில தெரிய வந்ததுன்னா, இத்தகைய philips சுவாச கருவியை பயன்படுத்தின ஒருத்தர் தொண்டை புற்றுநோய்க்கு ஆளாகியிருக்காரு. படிப்படியான மருத்துவ சோதனைக்கு பிறகு அவருக்கு இந்த செயற்கை சுவாச கருவி மூலமே இந்த தொண்டை புற்றுநோய் ஏற்பட்டிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. அதுக்கப்புறம் அவரு philips நிறுவனத்து மேல வழக்கு தொடுத்திருக்காரு. philips நிறுவனத்துக்கு எதிரான இந்த வழக்கு உலகம் முழுவதும் மிகவும் கவனமா பார்க்கப்பட்டுச்சு. philips நிறுவனத்தோட இந்த செயற்கை சுவாச கருவிகள்ல இருந்து வெளியான கருத்துகள்கள் மூலம்தான் அந்த நபருக்கு தொண்டை புற்றுநோய் ஏற்பட்டிருக்குங்கிறது நிரூபணமாகி philips நிறுவனத்துக்கு மிகப்பெரிய அவப்பெயர் ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்துல இந்த தவறை ஒத்துக்காத philips நிறுவனம் அடுக்கடுக்கான புகார்கள் தொடர்ந்து வந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தனது தவறை வெளிப்படையா ஒப்புக்கொண்டது. இதனால இந்த நிறுவனத்துக்கு மிகப்பெரிய அவப்பெயரும் ஏற்பட்டிருக்கு. நீதிமன்றத்துக்கு மக்கள் செல்ல தொடங்கிய பிறகு ஏழு லட்சத்திற்கும் மேலானவர்களுக்கு விற்பனையான அந்த சுவாச கருவிகளை திரும்ப பெறுவதாக philips நிறுவனம் அறிவித்தது.
உலகம் முழுவதும் வீட்டு உபயோகப் பொருட்கள் தொடங்கி மருத்துவ உபகரணங்கள் வரை இந்த நிறுவனத்துக்குன்னு ஒரு மிகப்பெரிய நல்ல பெயர் இருந்ததை இந்த நிறுவனம் தன்னோட லாப நோக்கத்தினால இழந்துட்டுங்கிறது இங்க குறிப்பிடத்தக்க ஒன்று. எது எப்படியோ மக்கள் இந்த செயற்கை சுவாச கருவியை பயன்படுத்தி அதனால உயிர் பிழைச்சாலும் மீண்டும் உயிரிழக்கக்கூடிய அபாயகரமான புற்றுநோயால பாதிக்கப்பட்டதுக்கு philips நிறுவனம் ஒரு காரணமானது மிகவும் வேதனையான ஒன்று. புலிட்சர் விருது பெற்ற ப்ரோ பப்ளிகாங்கிற செய்தியகம் சுமார் ஒரு வருட காலம் மேற்கொண்ட தொடர் விசாரணைகள் மற்றும் புலனாய்வுகளின் அடிப்படையில் philips நிறுவனத்தின் இந்த மோசடி வெட்ட வெளிச்சமாயிருக்கு. இந்த அறிவிப்புகள்னால philips தயாரிப்புகளை உலகம் முழுவதும் பயன்படுத்தியுள்ள வாடிக்கையாளர்கள், பயனாளர்கள் பெரும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.